நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியோ முதல் படிக்கட்டை நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா இது மட்டுமே முதல் படிக்கட்டு இல்லைங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவங்க வந்து இவங்களுக்கு கொடுக்குற ஆப்ஷனை ஏதோ எதிர்பார்த்துறாரு யார் மூலியமோ, அதை வச்சு நம்ம எஸ்எஸ்கே என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதை நடக்க விடக்கூடாது, அவங்க எப்படி இவனுக்கு அஷ்யூரிட்டி கையெழுத்து போடலாம், இதை நம்ம போட விடக்கூடாது, இவன் எப்பவுமே முன்னேற கூடாதுன்னா கூடாது, நாம மட்டும் தான் வாழ்க்கையில முன்னேறி முன்னேறினே இருக்கணும், மத்தவங்க யாரும் முன்னேறக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆதங்கத்தோடையும் திமுரோடையும் தினாட்டிலோடையும் ஒரு பக்கம் நினைச்சுன்னு இருக்காரு. அதே மாதிரி என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போயிட்டு கரெக்டா ஒரு வேலையை காட்ட ஆரம்பிச்சிடறாரு. போய் பேரம் பேசுறாரு. அவரும் என்ன சரி ஓகே இந்த அமௌண்ட் நம்மளுக்கு இவ்வளவு கிடைக்குதே, இது நம்மளுக்கு லாபம் தானே, இவளுக்கு வேற யாரும் ஒண்ணு பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படி ஓகேன்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே போயிடுறாரு. அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே முன்னாடி அசிங்கப்படுத்துற மாதிரி அசிங்கப்படுத்தி உடனே கையெழுத்து போட்டுறாரு. நம்ம எஸ்எஸ்கேக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் எஸ்எஸ்கே வந்து டேய் உனக்கு என்னடா சொன்னா என்ன பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ யாரா என்ன சொல்ல, இது ஏன் இஷ்டம்டா, நான் என்ன வேணா பண்ணுவேன், அதை கேட்க நீ உனக்கு தகுதியே இல்லை, சரியா, தேவையில்லாம இங்க வந்து வாய் வார்த்தையெல்லாம் விடக்கூடாது, ஒழுங்கு முறையா ஓடி போயிரு, உன்னை அடிச்சு ஓட ஓட்டத்தினால வந்து இவனுக்கு பயந்துன்னு இவன் வாழ்க்கையில ஜெயிக்க கூடாது, இவன் வந்தா நம்மள திருப்பியும் அடிச்சு ஓட விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கு. நீ ஜெயிச்சது நார்மலா நீ வின் பண்ணி ஜெயிக்கல, இதுக்கு முன்னாடி எல்லாரையும் திருடி ஆட்டையா போட்டு இந்த மாதிரி கோலத்தனமா ஜெயிச்சிருக்க, அப்படியேப்பட்ட நீ இங்க பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திருத்துன்னு முழிக்கிறாங்க. என்னடா இது, நாம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது, இதுதான் காலத்தின் மாற்றமா, நமக்கு ஏத்த மாதிரி அந்த உலகத்துல ஆளுங்க இருக்காங்க, நாம இத்தனை நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டுங்களா அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து ஆவேசத்துல ஒரு பக்கம் பேசுறாரு அந்த எஸ்எஸ்கே கிட்ட. டேய் எஸ்எஸ்கே, நீ என்ன நினைச்சிருந்த, எல்லாரும் உன்ன மாதிரியா இருப்பாங்க, எல்லாரும் இப்படியே இருப்பாங்க, சரி ஓகே இதுக்கு மேல இங்க நம்ம நின்று பிரயோஜனம் இல்லை, எல்லாம் நம்மள அசிங்கப்படுத்திட்டாங்க, டேய் உன்னை சும்மா விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன டெவலப் பண்ண போறாங்க, என்னென்ன ஸ்கில்ல வளர்த்துக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் ஒரு பக்கம் பிசினஸ்ல காலை வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் என்ன யாராலையும் சாய்க்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி வந்து அப்படியே சும்மா எல்லாரையும் அப்படியே சும்மா ரிவீட் வாங்குறாரு. அவரை யார் யார் பழி வாங்கினாலோ அவருக்கு யார் யாரு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்காங்களோ அவளை பார்த்து பார்த்து இன்னும் உதவி, ஃபர்ஸ்டே நிறைய உதவி செய்வாரு, இப்ப இன்னும் மேலும் மேலும் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. யாருக்கு வேணாலும் வாங்க, எல்லாருக்கும் இங்க முன்னுரிமை உண்டு, திறமைறவனுக்கு முன்னுரிமை ஃபர்ஸ்ட் உண்டு, நீ உனக்கு திறமைதான் நீ முன்னேறி போயினு, உன்னை ஏன் எதுக்குன்னு கேள்வியே வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் எல்லாருக்கும் ஊக்குவிக்கிறாரு. இதனால எல்லாரும் ஒரு பக்கம் மேலும் மேலும் உயர்ந்துன்னு மேலும் மேலும் அப்படி வெற்றி கொடியை நாட்டுன்னு போயினே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மனுஷன் யாருக்கு சொல்லுங்க பாக்கலாம். நம்ம எஸ்எஸ்கேவா அவன மாதிரி கேடு கேட்டவனுக்கு யாருக்குமே வராது. இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ள இவங்களுக்கு வந்துக்கிறது ரொம்பவே பாராட்டத்தக்க ஒரு விஷயம் தான். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் பார்க்க போறோம். அதுல என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கத் தருக.